வணக்கம் மக்களே, ராமனுடைய இயக்கத்தில் paranthu po திரைப்படம் தமிழக திரையரங்கில் வந்து சக்கப்போடு போட்டு வர நிலையில் வந்து நடிகை nayanthara அவர்கள் வந்து அந்த படத்தை பற்றின தன்னுடைய கருத்தை தெரிவிச்சிருக்கிறாங்க. வாழ்க்கையை உண்மையிலே ரசிக்க விரும்பினா உங்களை குழந்தைகளை மலைக்கு அழைத்து சென்று அவர்களோட ஏறுங்க, இல்லை அப்படின்னா குளத்தின் அருகே அவர்களோட சேர்ந்து விளையாடுங்க, அது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். அப்படியும் இல்லை அப்படின்னா ராம் சாரனுடைய paranthu po திரைப்படத்தை அழைத்து சென்று அனைவரும் சந்தோஷமாக ஃபேமிலியோடு பாருங்கள். ஏன் இந்த படத்தை நான் பார்க்க சொல்கிறேன் அப்படின்னா வந்து உண்மையிலேயே அனைவருக்குமே வந்து எதை இழக்கிறோம் என்பதை வந்து இந்த படம் வந்து சொல்லுது. மேலும் நான் பார்த்த மிகவும் முக்கியமான ஒரு இனிமையான படங்களில் வந்து paranthu po திரைப்படம் சூப்பராக அமைஞ்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து மனம் திறந்து பேசியிருக்கிறாங்க நடிகை nayanthara. மேலும் அது மட்டும் இல்லாமல் இயக்குனர் ராமை பொறுத்த வரைக்கும் வந்து மக்கள் மத்தியில் வந்து நல்ல ஒரு பெயர் பெற்ற ஒரு இயக்குனர். அது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு சிறந்த திரைப்படங்களை கொடுக்குற தரமான இயக்குனர்னே சொல்லலாம். இது போன்ற தகவல்களை அறிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.